விவேகானந்தரின் கிணற்று தவளையும் உலகத்தின் உண்மையும் காண்போமா? சில நேரங்களில் எத்தனை பேர் நல்ல யோசனை சொன்னாலும் சில மனிதர்கள் அதனை ஏற்க மாட்டார்கள். நான் சொல்வதுதான் சரி என்னும் பிடிவாதம் பிடிப்பார்கள். தாமே அடிபட்டு மிதிப்பட்டு பாடம் கற்றுக்கொண்ட பிறகுதான் தங்களை மாற்றிக்கொள்வார்கள். அதனைத்தான் விவேகானந்தர் ஒரு சின்ன கதையிலே உலகத்திற்கே புரிய வைத்தார். ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள் ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணற்றுக்குள் ஒரு தவளை வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த கிணறே உலகம் என்று அது முழுமையாக நம்பியது. அந்த சுவருக்கு அப்பால் என்ன இருக்கிறது என்ற கேள்வி அது மனதுக்குள் ஒருபோதும் எழவில்லை. ஒரு நாள் கடலிலிருந்து ஒரு தவளை கிணற்று தவளை பார்க்க வந்தது. அது சிரித்துக்கொண்டே, என் உலகம் உன் கிணற்றை விட ஆயிரம் மடங்கு பெருசு என்று கூறியது. இதனை கேட்ட கிணற்று தவளை அதிர்ச்சி அடைந்தது. உடனே கத்திக்கொண்டே, பெருசா, இதைவிட பெருசா, நீ பொய் சொல்கிறாய், இதுதான் உலகம் என்று கூறியது. எவ்வளவுதான் கடலிலிருந்து வந்த தவளை எடுத்து சொன்னாலும் கிணற்று தவளை ஒத்துக்கவே இல்லை. அதன் மனதுக்குள் அந்த சுவர்தான் எல்லை, அதற்கு அப்பால் ஒரு உலகம் இருக்கிறது என்று அது நம்பவே இல்லை. இந்த சின்ன கதையைத்தான் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றில் சிக்காகோவில் நடந்த உலக மத மாநாட்டில் விவேகானந்தர் மனிதர்களின் பிடிவாதத்தையும் குறுகிய பார்வையும் எடுத்து காட்டுவதற்காக இந்த கதையை கூறினார். அரங்கத்தில் இருந்த அனைவரையுமே பார்த்து விவேகானந்தர் அமைதியாக ஒன்று சொன்னார். இந்த கிணற்று தவளை மாதிரி சில மனிதர்கள் என் மதம் மட்டுமே உண்மை என்று பிடிவாதம் பிடிக்கிறார்கள் என்று கூறினார். அந்த வார்த்தைகள் அரங்கத்தில் இருந்தவர்கள் மனதை தொட்டது. ஒரு கணம் முழு அரங்கமே அமைதியாகி பலர் தங்களை தாங்களே சிந்திக்க ஆரம்பித்தார்கள். இதனைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் தன்னுயிர்க்கு இன்னாமை தான் அறிவான் மண்ணுயிர்க்கும் இன்னா செயல் என்று கூறியுள்ளார். அதாவது தனக்கு வலி தருவது எது என்று தெரிந்தவன் அந்த வலியை பிறருக்கு தருவது எவ்வளவு ஒரு பெரிய அறியாமை. நாம் நம் கருத்தை பிடிவாதமாக பிடித்துக்கொண்டு மற்றவர்கள் மனதை காயப்படுத்தக்கூடாது. அதுக்கு பதிலா நம் மனதை சற்று விரிவாக்கி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். கிணற்று தவளை போல் சிறிய சுவருக்குள் சிக்கிய மனதால் உலகத்தின் பெருமையை காண முடியாது. மனதை விரிவாக்குங்கள். உலகம் எப்போதும் கிணறை விட பெரியது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோகளுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.